அது ஏன் புகழ் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, சனி பகவான் மட்டும் ஒன்றை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்க, எல்லா கிரகங்களுமே நவகிரகங்கள் எல்லாருக்குமே அந்த குணம் உண்டு. பட் சனி பகவான்கிட்ட ஒரு அருள் வாங்குறது, ஒரு பொருள் வாங்குறதுங்கிறது ரொம்ப கடினம். ஏன்னு சொன்னால் அவர் அளந்து கொடுப்பார், ரொம்ப சோதிச்சு கொடுப்பார், ரொம்ப நிதானமாக கொடுப்பார், ரொம்ப பொறுமையாக இருந்து காத்திருக்க வைத்து பின் கொடுக்கக்கூடிய குணம் சனி பகவானுக்கு உண்டு. அப்படி கொடுத்தா யாருனாலையும் தடுக்கவும் முடியாது, அவர் கொடுக்கறத யாருனாலையும் கெடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக உங்களுக்கு கிடைக்கணுங்கிற பிராப்தம் இருந்தால் அதை கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பு சனி பகவானிடம் உண்டு. அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மரணமாக இருந்தாலும் சரி. ஏன்னா ஆயுள் காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தான் ஒருத்தருடைய விதி பயணத்தை தீர்மானிக்கிறார். ஒருத்தர் என்ன தொழில் செய்யணும், எப்படி ஜீவிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவை சனி பகவான் தான் எடுக்கிறார். அந்த சுய ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்த நிலையை வைத்து தான் நாங்கள் தொழில் பாக்கியத்தை சொல்கிறோம். பத்தாம் இடம் மற்ற அமைப்புகள்லாம் மற்றபடி பார்க்கக்கூடியது தான். சனி பகவானுடைய நிலை இருக்கும்போது நீங்கள் அடிமை தொழில் செய்வீங்களா, சொந்த தொழில் செய்வீங்களா, முதலாளியாக ஒருத்தர் உட்கார வேண்டுமா, ஒருத்தர் தொழிலாளியாகவே வாழ்க்கை முழுவதும் தன்னுடைய பயணத்தை கடத்தணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவு, அந்த திறமை, அந்த சூழ்நிலை, அந்த வாய்ப்பு எல்லாத்தையும் அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு சனி பகவான் இடத்துல உண்டு.